முதல்ல ஒரு சினிமாவுக்கு வந்ததே அந்த பைக் ரேஸுக்காக தான். சினிமாவுக்கு வந்தது பைக் ரேஸ் பண்ணணும், ஒரு சொந்த ஒரு பைக் வாங்கணுங்கிறது தான் வந்தது.
ஆமாம். இப்போ ஆ
அவருக்கு வந்து கார் ஓட்ட தெரியும், லாரி ஓட்ட தெரியும், பஸ் ஓட்ட தெரியும், ட்ரெயின் ஓட்ட தெரியும், ஃப்ளைட் ஓட்ட தெரியும், கப்பல் ஓட்ட தெரியும். அந்த பேக்கில் வந்து கேமரா வச்சுருப்பார், இப்போ லெட்டர் பேடு வச்சுருப்பார், எழுதுறதுக்குன்னு பேடு, துப்பாக்கி உட்பட எல்லாமே இருக்கும்.
ஓகே.
ஆனால் அவங்க கையில், ஏன்னா அவர் லைசன்ஸ் இருக்குது, அவருக்கெல்லாம் இருக்காது.
அப்படியா?
என் படத்தை பார்க்கலாம், ரசிகர் மன்றம்லாம் வைக்க தேவையில்லை, கட் அவுட் வைக்க தேவையில்லை, பால் ஊற்ற தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை.
அவங்க வேலையை ம் ம்
நீ முதல்ல நல்லா இரு.
நல்லா. ம்
கை குழந்தை வச்சுட்டு ஒரு பேக் தூக்கிட்டு போகிறது ரொம்ப சிரமமான வேலை.
ம்
இவர் வந்து அது எனக்கு அது பெரிய கஷ்டமே கிடையாது, நான் ஈஸியாக தூக்கிட்டு போய் வச்சேன். ஒரு பெரிய ஸ்டாருங்கிற இதே கிடையாது அந்த இடத்துல. அவருடைய கார் டிரைவரே ஆனாலும், அவருடைய பிஏ அல்லது அவருடைய வீட்டில் வேலை பார்க்குறவர் ஆனாலும் கூட மெசேஜ் அனுப்புவார், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா, பேசலாமா அப்படின்னு.
ஓ
அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு சொந்தமாக.
ம்
அது அவங்களுடைய பசங்களையும் படிக்க வைக்கிறாரு. அவங்களுக்கு எத்தனை பேர் 5-15 பேருக்கும் இன்சூரன்ஸ் இவரே கட்டுறாரு. இதெல்லாம் ஒன்று.
FilmFlick நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே சாம். அண்டு இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சீனியர் ஜேர்னலிஸ்ட் நம்மளுடைய சபிதா ஜோசப் அவர்கள் தான் இருக்காங்க. ஸோ நம்மளோட சார்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சினிமா மற்றும் சினிமா சம்மந்தமான கேள்விகள் எல்லாத்தையுமே கேட்க போகிறோம். ஸோ நமக்காக வந்து அழகாக பதில் சொல்கிறதுக்காக ரெடியாக இருக்காங்க. ஸோ வாங்க சார்கிட்ட போயிடலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சொல்லுங்கள் sir.
Super sir. Sir, எனக்கு ஒரு பர்சனல் கொஸ்டின் என்னென்னா, எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, எல்லார் காதுக்கும் போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்துடுது, அது எப்படி சார் அது?
ஆ, அதை நாங்கள் அதே பார்த்துட்டு இருப்போம், அதே இதில் இருப்போம் சொல்லிட்டு சொல்லுங்கள். வேறு எதை பற்றி பேசலாமா?
ஓகே, சூப்பர் சார். சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போது ajith சார் இருக்காங்க இல்லையா?
ம்,
ஸோ அவங்க வந்து இப்போது ஃப்ளைட்டில் போகும்போது ஒரு ப்ரெக்னென்ட் லேடி அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்றது வந்து ஒரு கேள்வியாக இருக்குது.
ஆமாம்.
ஸோ அது என்ன நடந்துச்சு, என்ன விஷயம் அது?
இல்லை, லண்டன் போகும்போது அவர் அந்த ஏர்போர்ட்டில் போகும்போது ஒரு லேடி வந்து ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு சைடில் ஒரு பேக் ஒன்று வச்சுட்டு இருந்தாங்க.
ஓகே. ஆ
ஒரு பெரிய பேக், அது ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த பேக் ஒன்று.
ம் ம்
அது வந்து அவங்க சிரமப்பட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்போ வந்து அவர் பார்த்துட்டு டக்குன்னு போயிட்டு அதை கொடுங்க அப்படின்னு, இல்லை வேண்டாம் பரவாயில்ல, இல்லை இல்லை பரவாயில்ல கொடுங்க அப்படின்ட்டு வாங்கினார்.
ம்
அது வாங்கிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் இடையில வந்து நான் இல்லை இல்லை நான் எடுத்துகிட்டு போகிறேன், அது பெரிய சிரமம் கிடையாது இதெல்லாம் அப்படின்னு அப்படியே அவரே போகிறாரு.
ம்
நேரடியாக போயிட்டு அவங்க உள்ளே போயிட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு நான் பேக் பக்கத்தில் வச்சுட்டு அவங்க, அதாவது அவங்க ஒய்ஃபு உள்ளே இருந்தாங்க. அவங்க வந்து அந்த நம்முடைய இதில் வச்சுருங்க சைடில், நாம் எடுத்து மறுபடியும் கொடுக்குற மாதிரின்னு அதே மாதிரி அவங்க ஒய்ஃப் இருக்கிற மாதிரி எடுத்து அந்த பக்கத்துலேயே அவங்க ஷர்ட் மேலே இருக்கும் இல்லையா, அதில் வந்து பக்கத்தில் உட்கார வச்சு அவங்க பக்கத்தில் உட்காந்து அவங்க சீட்டில் நம்பரில் உட்கார வச்சுட்டு அந்த லக்கேஜ் எடுத்து மேலே அவரே வச்சுட்டு அப்புறம் வர்றாரு.
ஓகே ஓகே. ஆ
இது வந்து உங்களுக்கு எப்போவுமே அவருடைய இது சுபாவம் அதுதான்.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு வீட்டிலேருந்து கிளம்பும் போது என்ன பண்ணுவார்னா ஒரு பேக்கோடு போவார்.
ஆ ஆ ஆ
ஷூட்டிங் கிளம்பும்போது ஒரு பேக் இருக்கும், ஒரு ஸ்கூல் பேக் மாதிரி ஒரு பேக் இருக்கும்.
ஜிம் பேக் மாதிரியா? ஓகே. ஆ.
அந்த பேக்கில் வந்து கேமரா வச்சுருப்பார், இப்போ லெட்டர் பேடு வச்சுருப்பார், எழுதுறதுக்குன்னு பேடு, கேமரா எல்லாமே இருக்கும்.
ஓகே. ஆ. ஓ.
அதுக்கான தேவைகள் உள்ள உட்பட எல்லாமே இருக்கும், துப்பாக்கி உட்பட எல்லாமே இருக்கும்.
ஓகே.
ஆனால் அவர் கையில், ஏன்னா அவர் லைசன்ஸ் இருக்குது, அவருக்கெல்லாம் இருக்காது Licence உள்ள லைசன்ஸ் அதெல்லாம் எல்லாமே வச்சுருப்பார்.
அப்படியா? அப்படிங்களா? Okay okay. ஆ.
அந்த பேக்கில் வச்சுட்டு அந்த பேக் வந்து அவர் தான் வீட்டுக்குள்ளேருந்து அவர் தான் தூக்கிட்டு வருவார்.
ஓகே.
டிரைவர் வந்தாலும் அது வாங்கம்மா, டிரைவர் தர மாட்டேன், நீ வாங்க போய் எங்கே போய் நில்லு அப்படிம்பார்.
ஆ ஆ.
அவரே பேக் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் அதே காரில் வச்சுட்டு அதே மாதிரி இறங்கும் போது கூட அதே மாதிரி அவங்க தேவைப்படும் போது அந்த காரில் கொண்டு போயிட்டு அந்த ஸ்பாட்டில் வச்சுட்டு அவர் பேசுவார். அவருடைய இயல்பு அதுதான்.
இயல்பாகவே அந்த ஒரு
மற்றவங்களுக்கு அந்த சிரமம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம், அந்த யாருக்கும் ஒரு சிரமம் கொடுக்கக்கூடாது, நமக்காக வந்து அவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் தான் அது.
ஓகே ஓகே.
அந்த வகையில் தான் அவங்களுக்கு அந்த பேக், அந்த பேக் தன்னுடைய பேக் தானே எடுத்துகிட்டு வரணும்னு நினைப்பார்.
சூப்பர். ம்
என்னுடைய வேலை நான் தான் பார்க்கணும் அப்படிம்பார்.
ம் ம் ம்.
அதான் மற்றவங்க மாதிரி வந்து அதுக்கு ஒரு ஆள் கூப்பிட்டு வா, தண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஆள் எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறது கிடையாது.
ஆமாம். ஆ. கிடையாது. ஆ
சமீபத்தில் கேரளாவில் எங்கேயோ வந்து ஒரு சமயம் ராகுல் காந்தியுடைய கூட்டம் ஒன்று நடந்தது.
ஆ.
அதை ஒரு சின்ன பையன் கூட்டிகிட்டு வர்றாங்க.
ஓகே.
அந்த ராகுல்கிட்ட கூட்டிகிட்டு வர்றாங்க.
சரி.
வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பையனுடைய ஷூ கல்லு கீழே ஒன்று ஒன்று விழுந்துருச்சு.
ஆ.
அந்த ஸ்டேஜில் தான் ராகுல் போயிட்டு அந்த அந்த ஷூ எடுத்து அவர் சொன்னால் எடுத்துகிட்டு கொடுத்துருவாங்க.
ஓகே. ஆ.
அவரே போய் எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த பையன் காலில் போட்டு, சின்ன பையன் குட்டி பையன் பக்கத்தில் நிற்க வச்சுட்ருக்காரு.
ம் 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 ம். Super super.
இது அதாவது இந்த மாதிரி ஒரு தன்மைகள் வந்து எல்லோருக்கும் வராது, ஒரு சிலருக்கு தான் அந்த மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து இயல்பாக வந்து எல்லோருக்கும் வரணும், உள்ளுக்குள்ளேருந்து வரணும்.
ம் ம்.
இப்போ அவர் வந்து இயல்பாக என்ன சொன்னார், என்னுடைய ரசிகர்கள் அவங்க என் படத்தை பார்க்கலாம், ரசிகர் மன்றம்லாம் வைக்க தேவையில்லை, கட் அவுட் வைக்க தேவையில்லை, பால் ஊற்ற தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை.
அவங்க வேலையை ம் ம்.
நீ முதல்ல நல்லா இரு, உன் வீட்டில் வந்து சம்பாரித்து கொடு, நல்லா இரு, வந்து அதுக்கு பிறகு படம் பாரு, நல்லா இருந்தால் பாரு, நல்லா இல்லைன்னா சொல்லிடு அப்படின்னு.
நல்லா இருக்கு. ஆ. ம் ம் ம்.
இதுதான். அதனால் என் ரசிகர்களை வச்சு நான் வியாபாரம் பண்ண விரும்பலைன்னு சொன்னது அதனால தான்.
விரும்பலை.
அதை வச்சு கேட்டு தான் அவருடைய அணில் குஞ்சுங்கள்லாம் பயங்கரமாக எகர ஆரம்பித்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
<laughs> ஆ.
அது வந்து அவர் சொன்னது அவர் நல்ல நேரம் இது தானே.
ஆமாம், உண்மை.
இது வந்து ரஜினி அந்த காலத்தில் சொல்லியிருக்காரு, எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, எல்லோருமே அது சொல்லியிருக்காங்க.
ம். ஆமாம்
சில பேர் ரசிகர் மன்றமே வேண்டான்னு வச்சுருப்பாங்க.
ஆமாம்.
சிவகுமார்னா எனக்கு ரசிகர் மன்றமே வேண்டான்னு சொல்லிட்டார் அவர் அந்த காலத்துலேருந்தே.
வேண்டாம். ஓகே. ஆ.
அவர் ஏறக்குறைய 100க்கு மேற்பட்ட படங்கள் நடித்தாலும் கூட அவர் ரசிகர் மன்றமே வேண்டான்னு சொல்லிட்டார் அந்த காலத்துலேருந்தே.
ஓ ஓ. ஆ. ஓ ஓ. அவருக்கு அவருக்கு ஆ.
அவருடைய மகன் சிவா சூர்யாவுக்கு போயிருக்கு, இருந்தாலும் அவங்களா வந்து வைக்கும்போது வச்சுருக்காரு, அவ்வளோதான்.
ஆமாம். ம்
சில நற்பணிகள் செய்கிறதுக்கு வச்சுருக்காரு அவர்.
ம் ம் ம்
அதே மாதிரி கமல் கூட அந்த நற்பணி மன்றமாக தான் மாற்றினார். நற்பணி பண்ணுறதுக்கு மட்டும்தான், மற்றபடி நீங்கள் வந்து எனக்கு வந்து இது போட்டு நிற்கணும் அப்படின்னு நான் கூடாது அப்படின்பார்.
ம் ம் ம்
அதனால தான் உங்களுக்கு ஒரு முறை நாங்கள் கூட அந்த அவருடைய ரசிகர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு உதாரணமாக சொல்கிறேன்.
ம்.
அடுத்த சூப்பர் ஸ்டார் யாருன்னு ஒரு முறை நாங்கள் பத்திரிகைகளுக்காக ஒரு சர்வே பண்ண போனோம்.
ஓகே.
கிருஷ்ணகிரின்னு நினைக்கிறேன், கிருஷ்ணகிரி ஒசூர் அந்த இடத்துல வந்து போகும்போது ஆட்டோ டிரைவர்ஸ்கிட்ட அந்த பக்கம் போனோம்.
ஆ
என்ன சார் அதான் ஒரு அடுத்த சூப்பர் ஸ்டார் யாருன்னு, நம்ம தலை தான் அப்படின்ட்டு. ஆட்டோ டிரைவர்ஸு நாங்கள் வந்து 40 பேர் இருக்கோம் இங்கே, நாங்கள் தான்.
சரி.
அது சின்ன பசங்க எல்கேஜி பசங்கன்னா அந்த பக்கம் இருக்காங்க போங்க அப்படின்னாரு. யாருன்னு தெரியும் உங்களுக்கு, எல்கேஜி பசங்க அங்கே இருப்பாங்க போங்க.
<laughs> ஓகே ஓகே.
இவங்க நாங்கள் வந்து 40 பேர் இருக்கோம், 40 பேர் ஒன்றாங்க.
ஆ.
அது அத்தனை பேரும் பக்குவப்பட்டவங்களாக சம்பாதிக்கிறவங்க, தங்களுடைய காலில் இருக்கிறவங்க, தானே சம்பாதித்து தன்னுடைய சொந்த காலில் நிற்கிறவங்க, அந்த மாதிரி ஆட்களாக இருக்கிறனால கொஞ்சம் பக்குவம் இருக்குது.
ம் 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 ம்.
பக்குவம் இல்லாதப்போ உங்களுக்கு பேசுகிறதெல்லாம் வேறு மாதிரி போயிடும். ஏதாச்சும் ஒரு கருத்து சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க. என் தலைவனுக்கே நீ அப்படி சொல்றியான்னு உடனே கோர்ட்டுக்கே நீதிபதிக்கே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, போலீஸை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
<laughs> கரெக்ட் கரெக்ட்.
இது வந்து பக்குவப்படாத ஒரு இது.
ம்
இவர்கிட்ட அந்த மாதிரி இது அவருடைய ரசிகர், அதாவது அவருடைய கார் டிரைவர் ஆனாலும் சரி இவரானாலும் ஒரு தன்மை இருக்குது. அதாவது நான் நடிகன்னா உடனே ஃபோன் பண்ணி எங்கே இருக்க நீ அப்படின்னு கேட்குறதும் கிடையாது.
ம்.
அவருடைய கார் டிரைவரே ஆனாலும் அவருடைய பிஏ அல்லது அவருடைய வீட்டில் வேலை பார்க்குறவர் ஆனாலும் கூட மெசேஜ் அனுப்புவார், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா பேசலாமா அப்படின்னு.
ஓ
மெசேஜ் பார்த்துட்டு நான் சார் ஃப்ரீயாக இருக்கேன்னா உடனே ஃபோனில் பேசுவார். இல்லை சார் நான் டிரைவிங்கில் இருக்கேன் அப்படின்னா சீட் பெல்ட்டு போட்டிருக்கீங்களான்னு கேட்பார்.
ஓ ஓ.
இல்லை இது பைக்கில் போயிட்டுருக்கேன் ஹெல்மெட் போட்டிருக்கீங்களான்னு கேட்பார்.
ஹெல்மெட் போட்டுறீங்க. ஆ.
பார்த்து சேவாவை டிக்கெட் இப்போ பார்த்து நீங்கள் போயிட்டு அது பிறகு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லுவார்.
பா. சூப்பர் சூப்பர் சார்.
இது அதாவது நீங்கள் வந்து அடுத்தவனுடைய வலியும் வருத்தமும் நமக்கு தெரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பாக.
அடுத்தவங்களை முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து உங்களை வேதனைப்படுத்தாமல் இருக்கணும். அதே சமயத்தில் அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவணும் அப்படிம்பாங்க இல்லையா.
ம்.
அவருடைய கோஷம் என்ன, வாழ வாழ விடுன்னு தான் போட்டிருப்பார்.
ஆமாம். ம்
அதனால் வந்து உங்களுக்கு வந்து அந்த அம்மா வந்து ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, அதே சமயத்தில் ஒரு குழந்தை வச்சுட்டு இருக்காங்க, கை குழந்தை.
ம் ம்
கை குழந்தை வச்சுட்டு ஒரு பேக் தூக்கிட்டு போகிறது ரொம்ப சிரமமான வேலை.
ம்.
இவர் வந்து அது எனக்கு அது பெரிய கஷ்டமே கிடையாது, நான் ஈஸியாக தூக்கிட்டு போய் வச்சேன். ஒரு பெரிய ஸ்டாருங்கிற இதே கிடையாது அந்த இடத்துல.
கரெக்ட். ம்
ஸ்டாருங்கிற இதே பார்வை இல்லாமல் அது அந்த மாதிரி பண்ணார். அது வந்து அவருடைய இதை வந்து யார் பதிவு போட்டாங்கன்னா அவருடைய கணவர், அந்த பெண்ணோட கணவர்,
ம் ம். ஓ.
அவர் எவ்வளோ பெரிய ஸ்டார் பண்ணி அவரே வந்து என் மனைவிக்கு இந்த மாதிரி உதவி இருக்கார், அவருக்கு நன்றி அப்படின்னு அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இதை
ஸோ அப்போ அந்த பெண் வந்து சொந்தக்காரங்க அந்த மாதிரிலாம் எதுவும் தெரிஞ்சவங்களே இல்லை.
ஸோ யாரும் கிடையாது, அம்மா நிற்கிறாங்க, ஒரு சிரமமாக கொஞ்சம் எடுத்துகிட்டு போகும்போது பார்க்குற சிரமப்படுறாங்கன்னு தெரியுதில்ல, உடனே போயிட்டு இது பண்ணுறாங்க.
ஓ ஓகே. பெரிய விஷயம், பெரிய விஷயம் சார்.
அவங்க ஹெல்ப் பண்ண சொல்லலை, அவராக போய் நிற்கிறாரு.
ம்
அதே சமயம் அந்த லேடி இல்லை சார் நான் பார்த்துருக்கேன், இல்லை இல்லை இருமா இருமாப்பா, இது பெரிய சிரமம் இல்லைம்மா, இது போய் தூக்கிட்டு போய் என்ன இருக்குது எனக்கு சிரமம் அப்படின்னு அவர் கேஷுவலாக அப்படி தூக்கிட்டு போகிறார்.
ம்.
இதுதான் அவருடைய இயல்பு.
சூப்பர் சூப்பர்.
அதுதான் இயல்பான குணமே அதுதான் அவருக்கு.
இயல்பான குணமே அப்படி தான் இருக்கு அவருக்கும். Super super sir. Sir அப்புறம் இன்னொரு இது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலா ஆட் இருக்கு இல்லையா? ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு ajith சாருக்கு தான் வந்துச்சு. பட் அவர் அதை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி. ஸோ அந்த ஆட் அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கே போயிருக்கு. பட் அவர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எது உண்மை?
இல்லை அப்போ வந்து ஒரு தெரியும் எனக்கு.
ஆ.
அது என்னென்னா, கேரளாவில் மம்முட்டி கிட்ட கேட்கும்போது பண்ண மாட்டேன்ட்டார்.
ம். ஓ.
எங்கள் நாட்டு குளிர்பானம்னா நான் பண்ணுறேன், வெளிநாட்டு குளிர்பானத்துக்கு நான் நிற்க தேவையில்லை அப்படின்ட்டார் மம்முட்டி சோடா.
மம்முட்டி சார் சொல்லு. ஓகே. ஆ
அதே மாதிரி இவரும் இங்கே வந்து எங்கள் நாட்டு குளிர்பானம் காலி சோடாவா இது சோடா சொல்லுங்கள், அது நான் பண்ணுறேன், இது தேவையில்லை, வெளிநாட்டு குளிர்பானத்துக்கு நான் என்னத்துக்கு நிற்கிறதுக்கு தேவையில்லை அப்படின்ட்டார்.
ஆ ஓ.
அந்த நேரத்தில் அவருக்கு 3 கோடி ரூபா சம்பளம் பேசுனாங்க.
ஆடுக்கா?
ஆமாம், ஆடுக்கு.
Okay okay okay.
ஆனால் அப்போது அவருக்கு வந்து 5 கோடி ரூபா கடனில் இருந்தார்.
அப்போ தாராளமாக பண்ணியிருக்கலாமே.
இல்லை, அதுக்கு ஒரு கொள்கைன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆனால் பண்ணல.
நீங்கள் வந்து சிங்கம், சில பேர் சிங்கம்னு அசிங்கமாக இருப்பாங்க. சிங்கம்னா அதுக்கான ஒரு வேறு, புலின்னா வேறு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை ஒன்று இருக்கும்.
கண்டிப்பாக.
அந்த கொள்கையில உறுதியோடு இருப்பாங்க. எம்ஜிஆர் எப்படி அந்த டிஎம்கேல இருக்கும்போது மதுரை வீரன் படத்தில் நடிக்கிறாரு.
ம் ம்
கடைசியில் மதுரை வீரன் வந்து உங்களுக்கு வந்து சாமி ஆகி போயிடுறாரு அப்படின்னு சொல்லும்போது அந்த சீனில் நான் நடிக்கலை, எங்கள் கட்சியினுடைய கொள்கைக்கு அது உடன்பாடு இல்லை, நீங்கள் யாராவது டூப் வச்சு எடுத்துக்கோங்க அப்படின்னாரு.
ஓ. Okay okay sir.
இதுதான் உங்களுக்கு அந்த கொள்கைக்காக ஒவ்வொருத்தர் அந்த தன்னுடைய கொள்கை என்னவோ அதுக்கு அதை சார்ந்த இது போவாங்க.
ஆ.
அந்த மாதிரி இவருக்கு வந்து அதை வெளிநாட்டு குளிர்பானத்துக்கு நான் வந்து இது பண்ண மாட்டேன், காளிமார்க்கு சோடா சொல்லிட்டு நான் ஃப்ரீயாக கூட பண்ணித்தரேன் அப்படின்னு.
ம் ம் ம்.
அதாவது உள்நாட்டு குளிர்பானத்துக்கு நீங்கள் இப்போ சொல்கிறீங்களா, உள்நாட்டு பானங்கள் வாங்குங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்களா, அந்த மாதிரி உள்நாட்டு குளிர்பானத்துக்கு ஒரு முக்கியத்துவம் தர்றாரு.
நம்ம நாட்டோட. ஆமாம். ம்.
நம்முடைய பண்டங்கள், நம்முடைய அந்த அந்த அப்படி காந்தி அந்த காலத்தில் வந்து வெளிநாட்டு துணிகளை எரிச்சார் மாதிரி நம்ம நாட்டு துணிகள் நம்ம நாட்டு இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினச்சி அதை சொல்லியிருக்காரு, செஞ்சார் அது.
துணியில் உடுத்த மாட்டேன். ஆமாம். ஸோ அப்போ அது வந்து உண்மையான விஷயந்தான் அது.
ஆமாம் ஆமாம், உண்மையான விஷயம், வதந்தி கிடையாது, உண்மையான விஷயம்.
ஃபஸ்ட்டு அப்போது ajith சார் தான் அது போயிருக்கு.
ஆனால் அவர் வந்து அவருக்கு இதை விட அதிகமான கடன் நினைக்கிறேன், அதனால் அவர் நடித்தார்.
ஓகே. Amount. Oh okay okay sir, super sir. So இன்னொரு என்ன அப்படின்னா, இப்போது ajith சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார் ரேஸ் இது எல்லாத்துலேயுமே கலந்துக்கிறாங்க இல்லையா? ஸோ இந்த ரேஸ் இது எல்லாத்துலேயுமே அவருக்கு ஸ்பான்சர் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேருந்து எதுவுமே வரல, தானே வந்து ஸ்பான்சர் பண்ணி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
உண்மைதான், உண்மைதான். உங்களுக்கு அவருடைய முதல்ல ஒரு சினிமாவுக்கு வந்ததே அந்த பைக் ரேஸுக்காக தான்.
அப்படிங்களா?
சினிமாவுக்கு வந்தது பைக் ரேஸ் பண்ணணும், ஒரு சொந்த ஒரு பைக் வாங்கணுங்கிறது தான் வந்தது.
ஆமாம். ம் ம் ம்.
வந்ததுல என்ன பண்ணுவார்னா, எப்போ பார்த்தாலும் அவரை தேடி போகும். முதல் படம் அமராவதி படத்துக்கு ஷூட்டிங் அமராவதிக்கு அவரை செலக்ட் பண்ணுறதுக்கு தேடி போகும்போது மயிலாப்பூரில் அந்த மெக்கானிக் கடையில் உட்காந்துருப்பான் பாருங்க அப்படின்னாங்க.
ஆ. ஓ.
அந்த மெக்கானிக் கடையில் உட்காந்துருப்பார்.
படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே அவர் மெக்கானிக்கில் தான் இருப்பார்.
உட்காந்து ஆமாம் ஆமாம் மெக்கானிக் உட்காந்து இது பண்ணிகிட்டு இருப்பார், இது பண்ணுவார். இப்போ பைக் ஈஸியாக உங்களுக்கு பைக் ஒரு ஓட்டலாம், இது பண்ணலாம், அது பண்ணலாம்.
ஆ.
நீங்கள் வித்தியாசமான ஒரு ஏதாச்சும் ஓட்டி ஓட்டி பழகலாம்ல. நீங்கள் சொந்தமாக பைக் வச்சுருந்தா நீங்கள் பண்ணலாம்.
ஆமாம். ஆ. ம்.
மெக்கானிக்கிட்ட இருக்கும்போது எந்த எத்தனையோ பைக் வித விதமாக வருது, நீங்கள் இது பண்ணலாம், ஈஸியாகிடுது.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் உங்களுக்கு அது மெக்கானிக்கஸமும் தெரிஞ்சிருது.
ம். ஓகே. ஆ.
அதே அவருக்கு வந்து அவரே வந்து ஒரு கேமரா, புது கேமரா வாங்கினார்னா கழட்டி போட்டு மறுபடியும் செட் பண்ணுவார்.
ஓ ஓ ஓ. சரி சரி.
அந்த அளவுக்கு ஒரு இது இருக்கும். அதே மாதிரி ஒரு வண்டி வாங்கினார், அந்த வண்டி என்ன இப்படி எல்லாமே கழட்டி போட்டு செட் பண்ணக்கூடிய அளவுக்கு இது இருக்கும்.
சரிங்க சரிங்க. அப்படிங்களா?
ஆமாம், அவருக்கு வந்து கார் ஓட்ட தெரியும், லாரி ஓட்ட தெரியும், பஸ் ஓட்ட தெரியும், ட்ரெயின் ஓட்ட தெரியும், ஃப்ளைட் ஓட்ட தெரியும், கப்பல் ஓட்ட தெரியும், இதெல்லாமே தெரியும்.
இப்போ ஆ. பா. ஆ.
கற்றுக்கிட்டது தான். உங்களுக்கு காதல் கோட்டையில் நடிக்கும்போது கப்பலில் வந்து ஷிப்பில் வந்து சில ஷூட்டிங் நடத்தினாங்க. அப்போ கப்பல் ஓட்டமும் கற்றுக்கிட்டார்.
ம்.
அங்கே போயிட்டு கேட்டு கேட்டு பேசி பேசி அது கற்றுக்கிட்டார்.
கற்றுக்கிட்டார்.
அந்த மாதிரி தான் அவர் ஒவ்வொரு அந்த ஆர்வம் இருக்கிறனால எல்லா விஷயம் கற்றுக்கணுங்கிறது தான்.
பெரிய விஷயம்.
அது ஆரம்பத்துலேருந்து இவருக்கு வந்து பைக் ரேஸில் ஒரு இது தான். பைக் ரேஸ் வந்தது ஒரு வழியாக பாய், அதுக்கு பிறகு கார் ரேஸுக்கு மாறுறாரு. மாறும்போது கூட தன்னுடைய சொந்த செலவில் தான் பண்ணுறார்.
ஓ ஓ.
அடுத்தவன் செலவில் மங்களம் பாடவே இல்லை, அடுத்தவன் செலவில் கட்சியும் ஆரம்பிக்கல, அடுத்தவன் செலவில் ஒரு கூட்டமும் போடல, அடுத்தவன் செலவில் இது பண்ணல.
ஆ. ம் ம்.
இவர் அடுத்த சொந்த செலவில் தான் அந்த இது வந்து உங்களுக்கு ஃபாரினில் ஏதோ ஒரு லேடி ஒரு பத்திரிகையில் கேட்கும்போது, இன்னும் என்ன நீங்கள் ஒரு எம்பளம் வச்சுருக்கீங்க, அதுதான் உங்கள் ஸ்பான்சராக? இல்லை இல்லை, இது எங்கள் தமிழ்நாட்டுடைய எம்பளம். இது முதல் முறையாக எங்கள் தமிழ்நாட்டில் வந்து கார் ரேஸ் பண்ணாங்க, அது எனக்கு பெருமையாக இருந்தது.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ம் ம்
நம்ம நாட்டில் பண்ண மாட்டாங்களே நம்ம ஊரில் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், பண்ணாங்க, அது ஒரு பெருமையாக இருந்தது.
ம்
அதனால் நானே வந்து அதை நான் இது பண்ணிக்கிட்டேன். ஸ்பான்சர் வந்து எனக்கு யாரும் ஸ்பான்சர் பண்ண தேவையில்லை, நானே தான் பெரும்பாலும் ஸ்பான்சர் பண்ணிக்கிறேன்.
ம். ஓ, அப்போ அவராக தான் வேணான்னு சொன்னது.
ஆமாம், அவரே தான் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
அப்போ பண்ணுறதுக்கெலாம் ரெடியாக இருக்கிறாங்க எல்லாருமே.
ஏன்னா ஒரு பெரிய ஸ்டாராக இருக்கும்போது பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ஓகே ஓகே, ரெடியாக இருக்காங்க.
இவர் வேண்டான்ற அது சில கட்டுப்பாடுகளுக்கு நீ கட்டுப்படணும், ஏதாச்சும் சில இதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் தேவையில்லை.
ஆ.
அவர் ஃப்ரீ மேடாக இருக்கணும். நம்ம போகிறோம், இது பண்ணிட்டு வரோம், ஜாலியாக ஒரு சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்.
ம்
குடும்பத்தோடு போகிறாரு, அதை ஒரு சந்தோஷமாக இது பண்ணிட்டு வர்றாரு, என்ஜாய் பண்ணிட்டு வர்றாரு.
ம்.
நீங்கள் வேற ஒருத்தருக்கு ஒரு நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுறீங்கன்னா அந்த ஸ்பான்சர்ஸுக்காக நீங்கள் வந்து சில நேரங்களில் வரம்பு மீற வேண்டியிருக்கும், வேகமாக போக வேண்டிய, ஏதாச்சும் ஒரு அடிபட வேண்டியிருக்கும், அது தேவையில்லாத ரிஸ்க் இருக்கும்.
கரெக்ட். ம் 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 ம். ம். கரெக்ட்.
அவருக்கு தான் 150 ரூபா சம்பளம் வாங்குறாங்க.
ம்.
சம்பளம் வாங்குறாரு. அதுக்கு என்ன அந்த பணம் 180 கோடி 100 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாரு. அதை வந்து ஜாலியாக நல்லா செலவு பண்ணுறாரு, இது பண்ணுறாரு அவர்.
Super super super.
அதுக்கான செலவு பண்ணுறாரு. அதே மாதிரி அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு சொந்தமாக.
ம்.
அது அவங்களுடைய பசங்களையும் படிக்க வைக்கிறாரு. அவங்களுக்கு எத்தனை பேர் 5-15 பேருக்கும் இன்சூரன்ஸ் இவரே கட்டுறாரு. இதெல்லாம் ஒன்று.
ஓ, அப்படிங்களா?
ஆனால் அவருடைய சொந்த காசில் தான், யாரும் ஸ்பான்சர் பண்ணவே இல்லை, அவர் சொந்த காசில் தான் பண்ணிகிட்ருக்காரு.
ஓகே ஓகே. பண்ணல. ம்.
அதனால் அந்த ஸ்பான்சர் தேவையில்லை அப்படின்றார்.
சூப்பர். தேவையில்லை.
அப்போ தான் நான் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சுதந்திரமாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னேன்.
ம். ஃப்ரீயாக ஒர்க் பண்ண முடியும் அப்படின்ட்டு.
ஆமாம், அதுதான்.
Super sir. Sir, and இன்னொன்று என்னென்னா, ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம், இப்போ வந்து அஜித் சார் வந்து கார் ரேஸ் இந்த இது எல்லாமே போயிட்டுருக்காங்க இல்லையா? ஸோ படம் வந்து அது எப்பயும் போல் விடாமல் அது பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்களா, இல்லை ஃபுல் கார் ரேஸ் அந்த ஃபோக்கஸில் போவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
ஆமாம்,
என்ன மாதிரி சார் அது
இல்லை வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவில் பண்ணிட்டு ஐடியாவில் வருஷத்துக்கு ஒரு படம், நல்ல சப்ஜெக்ட் கேட்பார், வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுமா அப்படி.
ஐடியாவில் இருக்கார்? ம் ம்.
நீங்கள் வருஷத்தில் 4 படம் இல்லை, ஒரு படம் பண்ணால் போகிறோம், உங்களுக்கு 150 கோடி வாங்குறீங்க அப்படின்னா போகிறோம், அது போகிறோம்.
கண்டிப்பாக. ம்.
இப்போ சில பேர் 300 கோடி 300 நான் 250 கோடி வாங்குறேங்கிறாங்க. மக்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க?
ஆமாம் ஆமாம்.
உங்கள் கூட இருக்கிறவங்க எத்தனை பேருக்கு வீடு வாங்கி கொடுத்துறீங்க?
ம் ம்.
அதெல்லாம் கிடையாது இல்லையா? அது இவர் வந்து அந்த இது கிடையாது. அவருக்கு ஆரம்பத்துலேருந்து கொஞ்சம் அப்படியே ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்க, ஃப்ரீடமாக ஒரு ரிஸ்க் எடுத்து சும்மா இது பண்ணிகிட்டு இருக்கக்கூடாதுன்னு நினைப்பார்.
கண்டிப்பாக. ம் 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 சூப்பர் சூப்பர் சார்.
அதெல்லாம் அது ஒரு இதாக முடியாது. இயல்பான தன்மை அவர் தான்.
அப்போ கண்டிப்பாக
எளிமையாக இருக்கணும். எப்போ வந்து மற்றவங்களை ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு உதவணும், சத்தம் இல்லாமல் அது உதவிட்டு போயிட்டே இருப்பார்.
ம் உதவி போயிட்டே இருக்கும். ஸோ வெளில தான் தெரிறதில்ல, மற்றபடி அவர் சைட்லேருந்து எல்லாம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கார்.
ஆமாம், அதெல்லாம்
சூப்பர் சார். அண்டு படமும் வந்து அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்கும் எப்பயுமே.
வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்னு சொல்லுவார்.
ஆ.
அந்த அதுக்கான அதே சமயத்தில் கார் ரேஸு அதே சமயம் இதையும் வச்சு கரெக்டாக அதுக்கான பேலன்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைப்பார் அவர்.
ஸோ இன்றைக்கி நம்ம கேட்ட சினிமா மற்றும் சினிமா சம்மந்தமான கேள்விகள் எல்லாத்துக்குமே சார் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து நமக்காக பதில் சொன்னாங்க. ஸோ அண்ட் இதே மாதிரி இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அண்ட் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜே சாம். டடா, பபாய்.